மேதகு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார். பாரதிய தமிழகத்தில் இந்து அகமுடைய முதலியார் சமூகத்தில் பிறந்த ஒரு சாதாரண தேசியவாதி ஜான்சி ராணி துளசிராமன். ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரதுக்காக தான் சார் இந்த பதிவு. சில மாதங்களுக்கு முன்னாடி சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பேரில் சென்னையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டிய மாநில அரசு காவல்துறை ஒத்துழைப்பு, அனுமதி, பாதுகாப்போடு அதை நடத்தி கொடுத்தது. இந்து அறநிலையத்துறை அமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் கலந்துக்கிட்டு சனாதனத்தை எதிர்க்கிறத விட அழிக்கிறது தான் சிறந்த வழின்னு அவங்களுடைய இந்து துவேஷத்தை மேடையிலேயே பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நாடு முழுக்க கண்டனங்கள், விமர்சனங்கள் வந்தது. திமுகவுக்கு அவங்க சார்ந்திருந்த கூட்டணியிலிருந்தே நெருக்கடி வந்தது. காஷ்மீர் வரைக்கும் வழக்குகள் பதிவானது. அது இல்லாமல் அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவிக்கே நெருக்கடி வரும்போது அவங்க வந்து நாங்கள் சாதாரண அமைச்சர் மனுஷனாக தான் பேசினேன், அமைச்சர் ன்ற வகையில் பேசலைன்னு சொல்லி அவங்க பல்ட்டி அடிச்சதெல்லாம் நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் வழக்கம் போல அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டு நிகழ்ச்சியை எந்த ஒரு தமிழக முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் முன்னணி நடத்தினதோ அதே அமைப்பு, அதோடைய துணை அமைப்புகள், அவங்களுடைய ஆதரவு அமைப்புகளோட புதுக்கோட்டையில் டிசம்பர் முப்பதாம் தேதி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் சாதி கக்கூஸ் கோவில் நூல் வெளியீட்டு விழா, மருத்துவர் ஜெயராமன் எழுதுனது அப்படின்ற நூல் வெளியீட்டு விழாவை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைமை, முன்னிலை, வரவேற்பு, நன்றியுரைன்னு எல்லாமே வந்து அவங்க அவங்கள மாதிரி இதர இந்து துவேஷம், இந்து இந்திய துவேஷம் பேசக்கூடிய அமைப்புகளை சார்ந்தவங்க தான் சார் கலந்துட்டு நடத்துகிறாங்க. சனாதன ஒழிப்பு மாநாட்டை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் வழக்குகள் பதிவு செய்யறது, விமர்சனம் பண்றதுன்றது வேற. இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது தான் சார் எங்களுடைய வேண்டுகோள். இப்போ இந்த நிகழ்ச்சி தமிழக காவல்துறையுடைய அனுமதியோ ஒத்துழைப்போ பாதுகாப்போ இல்லாம நடத்துறது சாத்தியமா சார்? அப்படி நடத்துறாங்கன்னு சொன்னா தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்களும் திமுகவும் ஒரு விஷயத்துல தெளிவாயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் சார். அதாவது ஏற்கனவே நடந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் வெளிப்படையா பங்கேற்க போய் அதனால நிறைய பிரச்சனைகள், விமர்சனங்கள் வருது, அரசியல் நெருக்கடி வருது. எதிர்க்கு அடுத்து வர வருஷத்துல நாடாளுமன்ற தேர்தலும் இருக்கு. அதனால நாங்க வெளிப்படையா நாங்க யாரும் கலந்துக்கல, ஆனா நீங்க செய்யறத செய்யுங்க, வழக்கம் போல எங்களுடைய முழு ஒத்துழைப்பு, பாதுகாப்பு எல்லாமே, அனுமதி எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தானே சார் இருக்கு இதை பார்க்கும்போது. ஏன்னா இதுல திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர்னு யாருமே கலந்துக்கல சார். ஆனா திகாவுடைய ஆதரவு அமைப்பு வெளிப்படையா இதை பண்ணுது. இதுக்கு இந்த ஒரு விளம்பர பதாகை இதுக்கு எல்லாத்துக்கும் சாட்சியமாகவும் இருக்கு. நான் உங்ககிட்ட உங்க பாதத்தை தொட்டு கேட்கறது சார், இந்த மண்ணில், இந்த ஆன்மீக பூமியில் இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியான இந்து துவேஷம், இந்திய துவேஷம் பண்ணுறதும், அதை இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து முற்போக்கு பகுத்தறிவு வாதம்ன்ற பண் பேரில் பண்ணுறதும், இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை ஆதரிக்கிறதும் தினசரி வழக்கமாக இருந்தது சார். ஆனால் இப்போ நீங்களும் அண்ணாமலை ஐபிஎஸும் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் இங்கே நடக்கிற விஷயங்கள் வெளியே தெரியுது. அதனால் சென்னையில் இதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடந்தாலும் கும்மிடிப்பூண்டியை தாண்டாது சார். ஆனால் இப்போ சென்னையில் சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்ததுன்னா அது நாடு முழுக்க எதிரொலிக்குது. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அதை பற்றி பேசுகிறாங்க. காஷ்மீர் நீதிமன்றத்தில் கூட அதுக்கு எதிராக வழக்கு பதிவாகுது. அதனால திமுகவும் அதனுடைய கட்சியை சேர்ந்தவங்களும் திக அமைப்பினரும் நேரடியாக இந்த விஷயத்தில் இறங்காம திரைக்கு பின்னாடி இருந்துட்டு நீங்கள் செய்யுங்க, எலெக்ஷன் நேரன்றதுனால நாங்கள் கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கோம்னு சொல்கிற மாதிரி தான் சார் இருக்குது. தயவு செய்து இந்த நிகழ்ச்சி வந்து நடத்து அவங்க எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டனம்னு பண்ணுறது வந்து வெறும் எங்களுக்கு வந்து அது வெறும் கண் துடைப்பாக இருக்குது சார். நாங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை மத்திய அரசாங்கத்தோடைய கவனத்துக்கு இதை நீங்கள் கொண்டு போகணும். உங்களை நம்பி தான் சார் நாங்கள் இருக்கோம். எங்களை மா ஆளக்கூடிய மாநில அரசு வந்து வெளிப்படையான இந்து துவேஷம் அப்படின்றத அவங்க செய்யறாங்க அப்படின்னும் போது நாங்கள் வேற யார்கிட்ட சார் போய் கேட்க முடியும்? அடுத்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு நீங்கள் தான். தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்களை தடுத்து நிறுத்துங்க. உள்துறை அமைச்சர் பிரதமருடைய கவனத்துக்கு இதை கொண்டு போங்க. இந்த அமைப்புகள் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உள்துறை அமைச்சகத்துக்கு பரிந்துரை பண்ணுங்க. தமிழகத்தில் வெளிப்படையாக நடக்கக்கூடிய இந்து இந்திய இந்திய துவேஷங்களையும் அது சார்ந்த அமைப்புகள் மேலேயும் தயவு செய்து சட்ட நடவடிக்கை எடுங்க சார். ஒரு ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு சகோதரியா, ஒரு பாரதிய சகோதரியா உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்குறேன். நாங்கள் கும்பிடுற சாமியை எங்கள் கண்ணு முன்னாடி இவ்வளோ கேவலப்படுத்துறது, இவ்வளோ அவமானப்படுத்துறத பார்த்துக்கிட்டு நாங்கள் அமைதியாக வாழ்கிறதும் செத்து போகிறதும் ரெண்டும், செத்து போயிட்டா கூட ஒரு நிமிஷம் கஷ்டம்தான் சார் அது. ஆனால் தினம் தினம் இப்படி நரக வேதனையை நாங்கள் அனுபவிக்கிறோம். எங்கள் சொந்த நாட்டில் எங்கள் சொந்த சட்டம் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்காது, எங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியாதுன்னா இந்த உலகத்தில் வேற எங்கே சார் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்? நாங்களும் இந்த பாரத தேசத்தை சேர்ந்தவங்க தான். எங்களுடைய சனாதன தர்மம் இந்த பூ பாரத பூமியில பிறந்தது தான். இதை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இங்கே இருக்கிற மாநில அரசுக்கு இருக்கு. ஆனால் அவங்க அதை செய்ய தயாராக இல்லைன்னும் போது இதையெல்லாம் த தடுத்து நிறுத்தி எங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பாரதத்தை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கும் உள்துறை அமைச்சகத்துக்கும் இருக்கு. அவங்க கவனத்துக்கு இதை கொண்டு போக வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு சார். உங்க காலில் விழுந்து கும் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், தயவு செய்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இனி நடக்காம இந்த அமைப்புகள் மேலே உரிய நடவடிக்கை எடுங்க சார்.
டமாரம் சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. டமாரம் ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் புதுக்கோட்டை மருத்துவர் நா.ஜெயராமன் அவர்கள். சாதி கக்கூஸ் கோவில் என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட, ஒரு உள் அரங்கத்தில் வெளியிட முனைந்த அவருக்கு அந்த புத்தகத்தை தடை செய்ய வேண்டும் என்று வலதுசாரி கொள்கைகளை கடைபிடிக்கிற பிஜேபியினரால் பல வீடியோக்கள் ஆளுநருக்கு கூட கோரிக்கை விடுத்து வெளியிடப்பட்டு அந்த வீடியோக்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அழுத்தத்தினால் புதுக்கோட்டை காவல்துறை உள்ளரங்கில் கூட அந்த புத்தகத்தை வெளியிட தடை செய்திருக்கிறது. அதை குறித்து நாம் அவரிடம் இன்னும் விரிவாக கேட்போம். சார் வணக்கம்.
டமாரம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம்.
சார், இப்ப அந்த வீடியோ பார்த்த அந்த பெண்மணி ரொம்ப கதறு கதறாங்க, அதாவது மடிப்பிச்சை எல்லாம் கேட்கறாங்க, இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து அரங்கேற விடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு தலைவர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கிற தோழர் கே எம் ஷெரீப் கொடுத்த அறிக்கையும் பார்த்தோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் காவல்துறை அவங்க அடுக்கி இருக்கிற காரணங்கள்ல பல காரணங்கள்ல சில காரணங்கள் வந்து எள்ளி நகையாடுற மாதிரி கூட இருக்குன்னு பல சமூக ஊடகங்கள்ல எழுதுறாங்க. ஒரு அது ஒரு சின்ன இடமா இருக்கு, பக்கத்துல மிக பிரசித்தி பெற்ற புவனேஸ்வரி கோயில் இருக்குன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அப்படிலாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. சார், அந்த புத்தகத்துல என்னதான் இருக்கு? இந்த நாட்டை பிரித்தாளுகிற சூழ்ச்சியோட அப்படி எழுதப்பட்ட அந்த நோக்கோடு எழுதப்பட்ட புத்தகமா அது?
இல்லை, நான் வழக்கமாக நிறைய பத்திரிகைகள், நாளிதழ்கள் ரெகுலராக படிப்பேன். அதில் வர்ற சமூகம் சார்ந்த அவலங்களை வந்து செய்திகளாக வரும்பொழுது நான் அதை எல்லாத்தையும் தேதி வாரியாக கத்திரித்து அது எந்த நாளிதழ், எந்த தேதி, எத்தனாவது பக்கம் அப்படின்றது வரைக்கும் குறிப்பிட்டு அதுகளை நான் தொகுத்து வச்சுக்கிட்டே வருவேன். அது என்னுடைய பழக்கம். ஒரு கட்டத்தில் சில செய்திகள் வந்து என்னை ரொம்ப மனதளவில் ரொம்ப பாதிச்சிச்சு. அதுக்கப்புறம் சரி, இந்த தொகுப்புக்கு இந்த பத்திரிகை கட்டிங்ஸ் எல்லாத்தையும் வச்சு அதை ஒரு தொகுத்து ஏன் ஒரு நூலாக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்தது. ஒரு வினைக்கு எதிர்வினையாக என்னுடைய கட்டுரைகளை அதை தொகுத்தேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் ஏற்கனவே சொன்ன பேட்டியில் அதுதான் நான் சொல்லியிருந்தேன். சாதி, கக்கூஸ், கோயில், இந்த மூன்று தனித்தனி தலைப்புகளில் நான் எழுதின கட்டுரைகளை தொகுத்து சாதி கக்கூஸ் கோவில்னு ஒரு பெயரிட்டாங்க, பெயரிட்டோம். இதில் சாதி எந்த வடிவத்தில் இந்த மக்களை கொடுமைப்படுத்துது அப்படின்றதையும், கக்கூஸ் கூட இந்த மக்களை கொடுமைப்படுத்துமா அப்படின்னா ஆமாம்.
கோயில் அது எப்போவுமே எங்களுக்கு நாங்கள் போகக்கூடாத, நாங்கள் வணங்கக்கூடாத, எங்களுக்கு அது தொடர்பில்லாத, பிறப்பின் அடிப்படையில் நாங்கள் இந்துக்களாக இருந்தாலும் இந்துக்கள் என்று கூறுபவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற கடவுள்கள் என்று சொல்லப்படுகின்ற அவைகளை நாங்கள் வணங்கக்கூடாது. இதுதான் அயோத்திதாச பண்டிதர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கிற நடைமுறை. அப்போ கோவில் எங்களுக்கு தொடர்பற்ற ஒரு பொருளாகத்தான் இது வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. சரி, அது எங்களுக்கு சின்ன குழந்தையிலேருந்து பழகி போயிடுச்சு. கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு அனுமதி கிடையாது. எங்களுக்குன்னு இல்லை, இந்திய ஜனாதிபதிக்கே அந்த அனுமதி கிடையாது. பிறகு ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஒரு பத்திரிகை செய்தி, இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு படித்து கொண்டிருக்கின்ற ஒரு மாணவி அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கழிப்பறைக்கு போகிறாங்க. கழிப்பறையில் போயிட்டு நான் சாமியாக கும்பிட போகிறேன், கழிப்பறையில் போயிட்டு என்ன செய்வார்கள்? அதை செய்கிறதுக்கு தான் அந்த அம்மா ஒரு அவசர ஒதுங்கல். எல்லா கல்லூரி வளாகத்துக்குள்ளே ஒரு கக்கூஸ் இருக்குதுன்னா அந்த கக்கூசில் அங்கே படிக்கிறவர்கள் அவசரத்துக்கு சிறுநீர் கழிக்கவோ மலம் கழிக்கவோ உள்ளுக்கு போவாங்க, அவ்வளவுதான் இருக்கும்.
ஆ. கண்டிப்பா.
இப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் நான் போகிறப்ப பார்ப்பேன், அங்கே வந்து கழிப்பறைன்னு போட்டிருக்க மாட்டாங்க, கக்கூசுன்னு எழுதியிருக்க மாட்டாங்க, ரெஸ்ட் ரூம் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ம்.
அதற்கு சில இடங்கள்ல இப்போ சென்னை மாதிரி சில இடங்கள்ல கூட ஒப்பனை அறைன்னு போட்டிருக்கும்.
ஆ.
அதாவது அங்கே போயிட்டு ஒப்பனை செய்து கொள்வது அல்லது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறதுன்றது அவங்க ஒப்பனைன்னு போடுறாங்க, அல்லது ரெஸ்ட் ரூம்ன்ற அடிப்படையில் போடுறாங்க.
ம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. ஆ, ஆமா. ஆ. ரெஸ்ட் ரூம்.
நம்ம ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா செவத்தில் இது ஆண்கள் கக்கூஸ் அப்படின்னு ஒரு ஆம்பளை படத்தை போட்டு வச்சுருப்பான்.
கண்டிப்பா.
ஏன்னா இங்கே எழுத படிக்க தெரியாதவன் அதிகம், அதனால் ஆம்பளை கக்கூசுக்குள்ளே பொம்பளை போயிடக்கூடாதுன்றதுக்காகவும் பெண்கள் உபயோகப்படுத்துகிற கழிப்பறைக்குள்ளே தவறியும் ஆண்கள் போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பெண்ணுடைய படத்தை அந்த கழிப்பறை வாசலில் ஒட்டி பெண்கள் கக்கூசுன்னு எழுதியிருப்பாங்க. இப்படி தான் நம்ம ஊரில் இருக்கிறதெல்லாம் இருக்குது. வெளிநாடு மாதிரி எல்லாம் ரெஸ்ட் ரூம் எல்லாம் இங்கே கிடையாது.
கண்டிப்பா. இல்ல. ம்.
அப்போ அந்த கக்கூசுக்குள்ளார போயிட்டு அந்த பொண்ணு மேக்கப் போடவெல்லாம் நிச்சயமாக போகலை,
ம்.
இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு போகிறாங்க. நீ கீழ் ஜாதி, இதுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு அடித்து விரட்டப்படுறாங்க.
ம்.
இது ப ஒரு இஷ்யூ ஆகுது அந்த பல்கலைக்கழகத்தில். அதை தொடர்ந்து அன்றைக்கு தேதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வணக்கம் அப் இந்தியான்னு ஒரு தமிழ் பத்திரிகை வந்துக்கிட்டு இருந்தது. கொஞ்சம் பிரபலமான பத்திரிகை, மதுரையிலேருந்து வெளிவந்த பத்திரிகை.
ம். ஆ.
அந்த பத்திரிகையில் ரெண்டாவது பக்கத்தில் இந்த கொடுமையை சித்தரித்து இது போல் ஒரு மாணவி, தலித் மாணவி கழிப்பறைக்கு சென்றதற்காக துரத்தி அடிக்கப்பட்டாள் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருந்தது. அது என்னை ரொம்ப பாதிச்சிச்சு.
சாதியை சொல்லி இழிவுபடுத்துகிற, கேவலப்படுத்துகிற, அந்த சாதி இந்த சாதி பறச்சாதி நாயே பேய அப்படின்லாம் இதெல்லாம் எங்களுக்கு கேட்டு பழகி போனது. ஒரு வகையில் அது ரெசிஸ்ட் ஆகி போயிடுச்சு.
ம்.
பற நாயை, பறப்பயலை, பள்ளப்பயலை, இப்படியெல்லாம் அங்கே வந்து நாங்கெல்லாம் ரொம்ப கேட்டு வளர்ந்தவங்க.
ம்.
அதுவும் என்னுடைய தா தாத்தா எங்கள் அப்பாவெல்லாம் பிறந்தது பக்கத்தில் இருக்க கிராமத்தில், ஒரு பத்து மைல் தூரத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் வளர்ந்த சூழலில் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த கிராமத்துக்கு ஒரு காலத்தில் நான் எஸ்எஸ்எல்சி படிச்சுக்கிட்டு இருக்கப்ப அங்கே அந்த எங்கள் கொஞ்சம் வயல் இருக்குது, அதுக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த நண்பர் ஒருத்தர் இங்கேருந்து வந்தவர், வாங்க டீ சாப்பிடுவோம்னாரு. அப்போல்லாம் எனக்கு தேநீர் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. அதற்கு பிறகு இந்த இந்த நான் சொல்கிற இஷ்யூக்கு பிறகு தேநீர் குடிக்கிறதை விட்டுட்டேன்.
ஓ.
இன்னைய தேதி வரைக்கும் தேநீரே குடிக்கிறது இல்லை. அப்போ அந்த டீ டீ கடையில் போயிட்டு டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். நமக்கு அப்போ எஸ்எஸ்எல்சி படித்தப்போ இந்த கட்டமைப்பெல்லாம் தெரியாது. கொஞ்சம் நகர்ப்புறத்தில் வளர்ந்ததுனால நமக்கு அதை பற்றி அனுபவம் இல்லை. அன்று இரவு ஒரு முப்பது நாற்பது பேர் கிராமமே திரண்டு வந்துருச்சு வீட்டுக்கு. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், அவரை துணைக்கு கூட்டிக்கிட்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட இது மாதிரி என்ன நடந்துச்சு தெரியுமா, என்ன எல்லாரும் வந்துருக்கிறீங்களே, என்ன பிரச்சனை? உன் மகன் வந்து கடைக்குள்ளே உள்ளே உட்காந்து டீ குடிச்சிட்டு வந்துட்டான்.
ம்.
எவ்வளோ பெரிய குற்றம், குடிக்கலாமா?
ஆ. ஆ.
இன்னொரு தடவை நான் வந்துட்டு போனப்ப யார் எவருன்னு எனக்கு தெரியலை, எங்களுக்கு விட்டுட்டோம்.
ம். ம்.
வந்துட்டு போனதுக்கப்புறம் விசாரித்தா தான் நாகையா மகன்னு சொன்னாங்க.
ம்.
சரி ஒரு எச்சரிச்சுட்டு போவோமேன்ட்டு இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் அது, அங்கேருந்து ஒரு இருபது முப்பது பேர் இதுக்காக மெனக்கட்டு ராத்திரி பத்து மணிக்கு வந்து புதுக்கோட்டை வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் தகப்பனார்கிட்ட சொல்லி, இன்னொரு தடவை இது போல் கடைக்குள்ளே வந்து டீ குடிச்சிட்டு போனால் போஸ்ட் மரத்தில் பிடிச்சி கட்டி வச்சிருவோம்னு உன் மயங்கிட்ட சொல்லி வை.
ஓ. புதுக்கோட்டை வந்து ம், ம், ம்.
இது நமக்கு முதல் அனுபவம் அதெல்லாம்.
ஆ.
அப்புறம் நான் போ அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் எங்கள் தகப்பனார் கேட்டார், என்ன ஏன் நீங்கள் இங்கே போனீங்களான்னாரு. ஆமாப்பா நான் போனேன், டீ குடிச்சேன்னு. இத்தனை வருஷத்தில் என்னை என்னைக்காவது அந்த பக்கம் நீ பார்த்துருக்கிறியா கடை பக்கம்னாரு. இல்லைன்னு. அங்கெல்லாம் நான் போக மாட்டேன், எது நமக்கு ஒத்து வரலையோ அதை புறக்கணிக்க கற்றுக்கிறணும்
ம்.
அப்படின்னு என்னை பயிற்றுவித்தவர். அதற்கு பிறகு நான் டீ குடிக்கிறதே நிறுத்திட்டேன் இந்த நிமிடம் வரைக்கும்.
ம், ம், ம். இல்ல, மன ரீதியாவும் உங்களுக்கு அது ஒரு ஊண்டா இருந்திருக்கும்.
இப்போ ஆமாம் ஆமாம் ஒரு ஊண்டிங்க. அப்போ நமக்கு சின்ன பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்துலேருந்து இதெல்லாம் நமக்கு பழக்கு போன ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் நம்மளை ஜாதியை சொல்லி திட்டுறதும் இழிவுபடுத்துறதும் கொச்சப்படுத்துறதும் இது வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருந்தது. இந்த கழிப்பறைக்குள்ளே போன ஒரு தலித் மாணவியை விரட்டி அடிச்சதுன்றது என்னை ரொம்ப மன ரீதியாக பாதிச்சிச்சு. அப்போ நான் அதுக்கு அதை மையப்படுத்தி ஒரு கட்டுரை எழுதினேன். இந்தியாவுடைய ஜனாதிபதி கோயிலுக்கு சாமி கும்பிட போகும் பொழுது வெளியிலே நிறுத்தி வைக்கப்படுகிறார். இந்தியாவின் முப்படைகளின் தளபதி, நூற்றி நாற்பது கோடி மக்களின் பிரதிநிதி, உலக நாடுகளில் எங்கு சென்றாலும் அரை அரை மைல் நீளத்துக்கு அவருக்கு ரெட் கார்பெட்டு விரித்து அவரை வரவேற்கிற நாடுகள் உலகம் முழுவதும் இருக்கிறது. ஏன்னா அவர் ராமநாத் கோவிந்த்ன்றதுக்காக இல்லை, நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதி அவர். அதற்கான மரியாதையை உலகம் முழுக்க கொடுக்கறது. ஆனால் இந்தியாக்குள்ளரக்க அவர் இருக்கிற இந்த தேசத்துக்குள்ளரக்க ஒரு கோவிலுக்குள்ளே போய் அவரால் சாமி கும்பிட முடியலை. இதுதான் நிலைமை. தன்னுடைய முப்படை தளபதி என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் உள்ளுக்கு போயிருக்கலாம், ஆனால் போகலை. எது தடுக்குது? சாதி தடுக்குது, கோவில் விதிமுறைகள் தடுக்குது. தடுத்தது யாரு? பாகிஸ்தான் பிரதமர் இல்லை, பங்களாதேஷ் பிரதமர் இல்லை, ஐக்கிய நாடு சபைகள் தலைவர் தடுக்கலை. ஆஃப்டர் ஆல் ஒரு பூணூல் போட்டுக்கிட்டு வெறுஞ்சட்டையோடு நின்றுக்கிட்டு இருக்கிற ஒரு பாப்பான் தடுக்கிறான். அந்த பார்ப்பானை எதிர்க்க திராணியற்ற நீ எல்லாம் இந்த நாட்டுக்கு எதற்காக ஜனாதிபதியாக இருக்கிற? உனக்கு கேவலமா இல்லையா? நீ எல்லாம் மனித பிறவியா? உன்னையால, உன் போன்ற ஒரு நபரால நான் அவமானப்படுறேன். உனக்கு வேணா அது தொடச்சிட்டு போகலாம். ஏன்னா நீ ஒரு ஆர்எஸ்எஸ்காரன், நீ ஒரு இப்போ பிஜேபி சங்கி, உனக்கு அது பெருசாக தெரியாமல் இருக்கலாம், நீ அது உனக்கு பாதிக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவன் கோவிலுக்குள் நுழைய விடாமல் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறான்னா எனக்கு பர்சனலாக எனக்கு அவமானமாக இருக்குது. அதனால் உன்னைய ஒருமையில் பேசுகிறதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டு. நீ எல்லாம் இந்த பதவியில் இருக்கணுமா? தன்மானத்தை இழந்து ஒரு பதவியில் இருந்து தன்மானத்தை இழந்து நீ உயிர் வாழ வேண்டும் என்று டாக்டர் அம்பேத்கர் ஒரு பொழுதும் சொல்லவில்லை. இதைத்தான் அதில் அந்த புத்தகத்தில் எழுதினேன்.
ஓ
ஒரு கழிப்பறைக்குள் போகிறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை, ஒரு கோவிலுக்குள் போவதற்கும் எனக்கு அனுமதி இல்லை.
ம்.
நான் இந்து.
எத்தனை பக்க புத்தகம் சார்?
அது ஒரு இரநூறு பக்க புத்தகம்.
இருநூறு பக்க புத்தகம். பெரும்பான்மையா அதாவது நீங்க
இது போன்ற பத்திரிகை செய்திகளை எல்லாத்தையும் தொகுத்து ஒவ்வொரு அதில் பல்வேறு செய்திகள் இருக்குது.
ஓ
ஒரு ப பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு கட்டுரைகள் இருக்குது, பத்திரிகை செய்திகள் விளக்கங்களோடு நான் கேள்வியை முன் வச்சிருக்கிறேன்.
ஓ அதுக்கு தொகுத்து அதுக்கான விளக்கங்களோட எழுதி முன் வச்சிருக்கிறீங்க. ஆ
அந்த கேள்வி அனைத்தையும் நீங்கள் தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த கேள்விகள் அனைத்தையும் நான் எந்த ஒரு பார்ப்பனனையோ அல்லது எந்த ஒரு கடவுளையோ இவர்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு கடவுள் நிறுவனத்தையோ நான் கேள்வி கேட்கல.
மதத்தையோ நிறுவனம்னு சொல்றப்ப மதத்தையோ நீங்க ஆ
ஆமாம், என்னுடைய மதத்திற்குள் நான் இருப்பதாக சொல்லிக்கொண்டு இருக்கிற இந்த மதத்திற்குள் உன்னுடைய இடம் எது அப்படின்னு என் சக சகோதரனை வந்து நான் கேள்வி கேட்டேன்.
சார் இதுவரை
ஏன்னா உன்னைய கோயிலுக்குள்ளேயும் போக விட மாட்டேங்கிறான், கக்குசுக்குள்ளேயும் போக விட மாட்டேங்கிறான். இந்த மதத்துக்குள்ளே நீ இருந்தாகணுமா?
எதற்காக அம்பேத்கர் இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளோடு இந்த மதத்தை விட்டு வெளியேறினார்? அப்போ நீ இன்னமும் இதற்குள் எவ்வளவு அவமானங்களையும் எவ்வளவு இழிவுகளையும் அசிங்கத்தையும் பொறுத்து கொண்டு இந்த மதத்திற்குள் நீ இருந்தாக வேணுமா அப்படின்னு என் சக மனிதனை, என் சக தலித் சகோதரனை நான் கேள்விக்கு உள்ளாக்கியிருக்கேன். வேறு யாரையும் நான் கேள்விக்குள்ளாக்கலை.
உங்க கருத்துரிமையை பயன்படுத்துறீங்க அந்த அப்படி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஆ சார், இப்ப நீங்க இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கல்புர்கிக்கு நடந்தது, இப்ப எழுத்தாளர்களை பல புத்தகங்களை வெளியிட விடாம தடுக்கிறது, இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம் ஆமாம்
இப்ப நீங்களே அதை அனுபவிக்கிறீங்க.
ஆமாம்
அதுலயும் குறிப்பா நீங்க வந்து ஒரு பப்ளிக்ல பொது மேடை போட்டு ஒரு புத்தகத்தை வெளியிடல, ஒரு அரங்க கூட்டமா நீங்க ஏற்பாடு பண்ணதை இந்த காவல்துறை ஆக்சுவலா இதுக்கு வந்து பிஜேபியினர், நான் அந்த கடிதத்தையும் படிச்சேன், அவங்க கொடுத்த புகார் மனுவையும் படிச்சேன். அவங்க இது சமூக ஊடகங்கள்ல இதனால அதுல வர கேள்வி பதில்களால சில குழப்பங்கள் ஏற்படும், பெரிய நெருக்கடி ஏற்படும்லாம் அதுல அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி மற்றவர்கள் கொடுக்கறது, இப்ப நீங்களே ஒரு நிறு ஒரு அமைப்போட தலைவரா இருக்கீங்க, அபெகா அம்பேத்கர் பெரியார் காரல் மார்க்ஸ் பண்பாட்டு கழகத்தினுடைய இயக்க பண்பாட்டு இயக்கத்தினுடைய தலைவரா இருக்கீங்க.
இயக்கத்தினுடைய
ஸோ உங்க இதை சார்பா நீங்க இப்படி ஒரு பெட்டிஷன் கொடுத்தா உடனடியா இங்க இருக்கிற காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா?
ஒரு காலம் எடுக்க மாட்டாங்க.
ஆனா பிஜேபி கொடுத்தோன்னே உங்களுடைய ஒரு அரங்க கூட்டத்தையே நிப்பாட்டி இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
நான் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தின் மூலமாக வெளியிடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஆனால் ஒரு அவலமான சூழ்நிலை தொடர்ந்து நிலவிக்கிட்டு இருக்கிறது.
ம்
அரச எந்திரத்தில், இந்த அரசாங்க அமைப்பில் ஒவ்வொரு செயலுக்கும் நீதிமன்றம் போய் தான் உத்தரவு வாங்கிக்கிட்டு வந்து ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் இது என்ன வகையான சுதந்திர நாடு அப்படின்ற கேள்வியை நான் வைக்க வேண்டியிருக்கு.
இப்ப இந்த இடத்துல ஆ.
நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், அந்த புத்தகத்தை படிக்கட்டும். படிச்சுட்டு அந்த புத்தகத்தில் வந்து அவர்கள் மனசு புண்படுகிற அளவிற்கு ஏதேனும் தகவல்கள் இருந்தால் ஒன்று அதற்கு மறுப்பு தெரிவித்து இதை விட கடுமையாக ஒரு நூலை எழுதட்டும், மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கட்டும்.
ம்.
இல்லையா நீதிமன்றத்தில் போயிட்டு இது என்னென்னலாம் என்னை படுத்திருச்சு, அதனால் இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாது, இதுக்கு தடை விதிக்கணும்னு நீதிமன்றம் போங்க.
ம். ம்.
என் புத்தகத்தை படிக்கவும் இல்லை, தொட்டு பார்க்கவும் இல்லை, அது என்ன நிறத்தில் இருக்கும்னு தெரியாது, எதையுமே பார்க்காமல் வெறும் புத்தகத்துடைய தலைப்பை மட்டும் பார்த்துவிட்டு குய்யோ முறைன்னு கத்துது ஒரு அம்மா, மடிப்பிச்சை கேட்குது, ஜனாதிபதி வந்து பிரதம மந்திரிக்கு கோரிக்கை வைக்குது, அமித்ஷாவுக்கு கோரிக்கை வைக்குது, ஆர் என் ரவிக்கிட்ட மடிப்பிச்சை கேட்குது, அண்ணாமலையை கூப்பிடுது.
ம்.
எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? என்ன நடந்தது? புத்தகத்தை இந்த இந்த ஊரில் புதுக்கோட்டையில் இருக்கிற வடக்கு மாவட்ட பாஜகவினர்னு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க எல்லாரும் ஏறத்தாழ என்னுடைய நண்பர்கள் தான், என்னுடைய பேஷண்ட்டுகளாக ரொம்ப பேர் இருக்கிறவங்க, என் மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கிறவங்க.
ம். ம். ம்.
என்னை கிட்டத்தட்ட நான் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஊரில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாரும் என்னுடைய நண்பர்கள் தான். டாக்டர் எனக்கு இந்த புத்தகத்தை கொடுங்க, நீங்கள் ஏதோ ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறீங்களாமே, அது ஒரு மாதிரி தலைப்பு வித்தியாசமாக இருக்குது, கொடுங்க நான் படிக்கிறேன்னு கேட்டால் ஒன்றுக்கு பத்து புஸ்தகம் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் செய்தி போகணும், அவ்வளவுதான். படிச்சுட்டு என்ன சார் இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறீங்க, இது நியாயமா, இது அடுக்குமா, இது அருவருப்பா இல்லையா, ஒரு ஒரு சமூக ஒரு ஒரு பிரிவினரை அல்லது கடவுளை வழிபடுகிற ஒருவரை இது ரொம்ப கொச்சப்படுத்துதே, இப்படி எழுதியிருக்கலாமான்னு கேள்வி கேட்டால் நான் அதற்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். ஆனால் அது மாதிரியெல்லாம் எதுவுமே எழுதலை. நான் யாரையும் கொச்சைப்படுத்தவே இல்லை.
இதுல காவல்துறையோட ரோல் என்ன நினைக்கிறீங்க சார்?
காவல்துறையோட ரோல் வந்து சார், அவங்க பாவம், அவங்களுக்கு சராசரி மனிதனுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாது. கையில் லத்தியை கொடுத்து அடிறான்னா அடிப்பாங்க, கொண்டையை வச்சுக்கிட்டு மிதிறான்னா மிதிப்பாங்க. ஏன் மிதிக்கிறேன், எதுக்கு மிதிக்கிறோம்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே திருட்டு வழக்கில் போய் அங்கே உள்ள உட்காந்துருக்கிற அக்யூஸ்டுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டுக்கு மேலாக அவர்களுக்கு எதுவுமே கிடையாது
நீ நீங்க புதுக்கோட்டைக்காரு, தமிழ்நாட்டுல மற்ற இடங்கள் எல்லாம் இந்த திமுக அரசுடைய அதிகாரத்துல இருக்க இந்த காவல்துறை ஒரு மாதிரி செயல்படுறதாவும்,
சார். திமுக அரசுடைய அதிகாரத்துல எல்லாம் இல்லைங்க சார்.
ஆ
நிர்வாகம், ஆட்சி நிர்வாகம் தான் திராவிட முன்னேற்ற கழகமே தவிர மற்ற மற்றபடி காவல்துறையெல்லாம் காவிமயமாக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆ காவல்துறை நிர்வாகம்
இங்கே இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் காவி சிந்தனை தான் மனசுல இருக்குது.
அதுல குறிப்பா புதுக்கோட்டை
அது புதுக்கோட்டையிலையும் இருக்கிறாங்க, எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க. நீங்கள் எனக்கு
இல்ல, ஏன் இந்த கேள்வி வைக்கிறேன்னா, வேங்கை வயல் நடந்து நீங்களே அந்த இருபத்தேழாம் தேதி உங்க நிகழ்ச்சி நடக்கிறப்ப நீங்க சொன்னீங்க முதலாம் ஆண்டு முடியுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்
வேங்கை வயல்லையும் இது வரைக்கும் குற்றவாளியை அவங்க கண்டுபிடிக்கல.
ஆமாம்
அதன் பிறகு அதை சுத்தி நடந்த ரெட்டை டம்ளர் முறை இருக்கு அப்படின்ற பிரச்சனைகள்லாம் கிளம்பி ஏகப்பட்ட கிராமங்கள்ல சமூக ஊடகங்கள்ல என்னை போன்ற இந்த சமூக ஊடகவியலாளர்கள் கண்டுபிடிச்ச நிறைய விஷயங்களுக்கும் அதை வழக்கு பண்ண வழக்கா அவங்க பதியல. அப்படி விஷயங்கள் நடக்குது. இங்க ஒரு ஒரு தலைவர் அரங்க குணசேகரங்கிற ஒரு தலைவர் ஒரு நடைபயணத்துக்கு எடுக்கிறாரு, அனுமதி இல்லாம அவர் கைது செய்து மண்டபத்துல அடைக்கிறாங்க.
அனுமதி கொடுக்கல. ஆமாம் ஆமாம்
ஒரு சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டம் கரம்பக்குடியில ஒரு தலைவர் கேட்கிறாரு, அதுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை. இப்படி இருக்கிற இடத்துல உங்களுடைய புத்தகமும் ஒரு அரங்க கூட்டமா ஏற்பாடு பண்ண அதை தடை செய்யறாங்க. அப்ப இப்ப
சார், அவங்க பிஜேபிக்காரவங்க இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாதுன்னு மனு கொடுத்துருக்குறாங்க, அவ்வளவுதான், நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
அனு கொடுத்துருக்காங்க,
காவல் காவல்துறையில் பணிபுரிகிறவர்களுக்கு அதற்கு மேலாக சிந்திக்கிறதுக்கு அவர்களுக்கு நேரம் இல்லை, பாவம்.
உடனடி நடவடிக்கை. ம் ம்
மாதொரு பாகன் புத்தகம் வந்த பொழுது பெருமாள் முருகனுக்கு என்ன நிகழ்ந்ததுன்றதை நீதிமன்றம் மிக தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்புகளை எல்லாம் நம்ம ஊர் காவல் நிலையத்தில் இருக்கிற பாவம் இந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாம் படித்து அதை பற்றிய புரிதல்களோடு எல்லாம் அவங்க பணிபுரிகிறாங்கன்னு, இது பணிபுரியணும்னு நாங்கள் நினச்சோம்னா நாம பைத்தியக்காரன்.
ம்
அவங்களுக்கு அந்த மாதிரி புரிதல்லாம் எதுவும் கிடையாது. அவங்களுக்கு கோர்ட்டும் தெரியாது, கோர்ட்டு தீர்ப்புகளும் தெரியாது. இதற்கு முன்னாடி நடந்த வழக்குகளில் என்ன விதமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நாம் தடை விதிக்கலாமா விதிக்கக்கூடாதான்றதெல்லாம் அவர்களுடைய சிந்தனையில் எதுவுமே கிடையாது. அவன் பெட்டிஷன் கொடுத்துருக்கான், நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா இவருக்கு மேலே இருக்க அதிகாரி நீ ஏன் பர்மிஷன் கொடுத்தா நீ அப்போயே நிறுத்தியிருக்க வேண்டியதானேன்னு கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். அதற்காக இதை தடை விதிச்சாச்சு.
ஆ.
முடிஞ்சு போச்சா? ஃபைல் க்ளோஸா?
ம், ம், ம்.
ஜெயராமன் வந்து ஒரு புத்தகம் வெளியிடுறாரு, அது வெளியிட்டா என்ன, வெளியிடாட்டி போனால் என்ன? பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறணும்.
ம், ம், ம்.
அது ஏன் பிரச்சனை வராமல், எனக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்கணுன்றது அவர்களுக்கு நோக்கம் இல்லை.
ம்.
அரசியல்வாதின்ற பெயரில் ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு பெட்டிஷனை கொடுத்தா அதற்கு தான் மரியாதையை தவிர இங்கே படித்தவனுக்கு, எழுத்தாளனுக்கு, படைப்பாளிக்கு எந்த மரியாதையும் கிடையாது, எந்த சுதந்திரமும் கிடையாது.
ம்.
இதுக்கு மேலே நான் ஏதாவது பண்ணணும்னா நீதிமன்றத்துக்கு
கோர்ட்டு அதான் நீதிமன்றம் இப்ப போய் அதுல உங்களுக்கு நியாயமான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு புத்தகத்தை நீங்க வெளியிட்டுருவீங்க எந்த தடையும் இல்லாம அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இருக்குதே. என் புத்தகத்தில் நான் யாரையும் ஹர்ட் பண்ணவே இல்லையே. என்னைய நானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். என் சகோதரன் நான் கேள்வி கேட்குறேன், ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது, இதையெல்லாம் நீ உனக்கு புரிஞ்சுதான் நடக்கிறதா, புரியாமல் நடக்கிறதா? நீ என்ன செருப்புக்கு அந்த கோயிலுக்குள்ளே போகிற? உனக்கு கோயிலுக்குள்ளே போனதுனால தானே உன்னை வெளியில் நிறுத்துறான். நீ ஏன் அதுக்குள்ளே இருக்க போகிற? அப்படி நீ தன்மானத்தை இழந்து அந்த கடவுளை கும்பிட்டு தான் ஆகணுமான்னு கேள்வி கேட்டேன்.
ரைட் சார், கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க கேட்டிருக்க அந்த புத்தகம், அந்த அதாவது இன்னும் குறிப்பா இன்னும் சொல்ல போனா பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, அவங்கள மீளாய்வு செய்யறதுக்கான ஒரு புத்தகமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா நான் அந்த புத்தகத்தை இன்னும் வாசிக்கல, உங்கள்கிட்ட நான் உரையாடினது மூலமா நான் அதை அப்படி புரிஞ்சுக்கிறேன். அப்படி அந்த ஒரு மீளாய்வுக்கு உள்ளாக்குற அந்த புத்தகம் நிச்சயமாக வெளியே வரணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அது கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். சார், நீங்க ஒரு மருத்துவராகவும் இருக்கீங்க, அதே சமூக சமயத்துல ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கீங்க. அதாவது அம்பேத்கர், பெரியார், காரல் மார்க்ஸ் பண்பாட்டு இயக்கம் அப்படின்னு ஒண்ணு நிறுவி அதோட தலைவரா இருக்கீங்க. இந்த பண்பாட்டு இயக்கம் என்ன மாதிரியான பணிகள் செய்து அதன் பேர்ல தான் இந்த புத்தகத்தை கூட வெளியிட்டதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
அப்ப இந்த பண்பாட்டு இயக்கம் வேற என்ன பணிகள் செய்யுது?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இது ஒரு பதிவு பெற்ற நிறுவனம். தொடர்ந்து தலித் சமூக மாணவ மாணவிகளுக்கு அம்பேத்கர், பெரியார் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். Not only Dalit, Dalit அல்லாத இதர மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் அம்பேத்கரை பதிவு நாங்கள் வந்து எடுத்து போகிறோம். உன்னுடைய சமூக விடுதலைக்காகத்தான் டாக்டர் அம்பேத்கர் தன்னுடைய பதவியையே விட்டு வெளியே போனார் அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்கிறோம். நீயும் நானும் எதிரிகள் அல்ல. சாதி இந்துக்களாக இருக்கிற நீயும் சாதியில் ஒடுக்கப்பட்டிருக்கிற நானும் ஒரே பிரிவில் ஒரே கேட்டகரியில் தான் இந்து மதமும் பார்ப்பனியமும் நம்மளை வச்சிருக்கு. இதிலிருந்து நாம் விடுபட்டு வெளியில் வரணும்னா நமக்குள் கருத்து ஒற்றுமை வரணும். பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் சாதி இந்துக்கள் என்று அறியப்படுகிற இதர சகோதரர்களும் தலித்துகளும் ஓரணியில் திரள வேண்டும். பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களும் யாரெல்லாம் பார்ப்பனியத்தால் ஒடுக்கப்படுகிறார்களோ அவரெல்லாம் ஓரணியில் திரள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, அதுல இன்னொரு இது நீங்க மாணவர்களுக்கான பயிற்சி வகுப்பும் நடத்துறதா, உங்க மருத்துவமனை மேலேயே ஒரு தனி இடத்தை ஒதுக்கி நடத்துறதா சொல்றாங்க.
ஆமாம், என்னுடைய மருத்துவமனை மாடியில் ஒரு ப மாணவர்களுக்கு படிச்சுட்டு வேலையிலேருந்து இல்லாமல் இருக்கிற மாணவர்களுக்கு சாதி மதம் பார்க்காமல் எல்லோருக்குமாக, அதாவது எஸ்சி, பிசி, எம்பிசி, இஸ்லாமிய சகோதரர்கள், இப்படி அனைவருக்குமான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி முகாமை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக பெண்கள். ஏன்னா பெண்கள் வேலைக்கு போகணும், அவர்களுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படணும். ஏன்னா இது கிராமப்புறங்களை சார்ந்த ஒரு ஊர். இங்கே வந்து வசதி படைத்தவர்கள் வந்து பெரிய பெரிய இடங்களில் நிறுவனங்களில் போய் படிப்பாங்க. அப்படி வசதி இல்லாத மிகவும் ஏழ்மையில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்த அனைத்து மாணவிகளுக்குமான ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி முகாமை
இது வரைக்கும் உங்க பயிற்சி மையத்திலேருந்து எத்தனை பேர் வேலைக்கு போயிருப்பாங்க சார்?
நிறைய பேர் படிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வேலைக்கு போயிருக்காங்க. எல்லா சமூகத்திலையும், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள் வேலைக்கு போயிருக்கிறாங்க.
ரைட்
அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய வெற்றி.
ரைட்
ஏன்னா டாக்டர் அம்பேத்கராக இருந்தாலும் சரி, தந்தை பெரியாரும் வந்து இந்த இரண்டு சமூகத்தையும் தனித்தனியாக பிரித்து எந்த காலத்திலும் பார்த்ததில்லை. தலித்துகளும் சூத்திரர்களும் ஓரணியில் இணையணும், அவர்களுடைய விடுதலைக்காக பாடுபடணுன்றதான் அவர்கள் எங்களுக்கு பயிற்றுவித்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் தலித்துகளுக்கு மட்டும்தான் நடத்தணும்ன்ற எண்ணங்கள்லாம் எங்களுக்கு ஒரு பொழுதும் கிடையாது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லா சமூகத்தை சார்ந்த மாணவிகளும் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் தொடர்ந்து நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட இவ்வளோ ஆழமா அழுத்தமா உங்களுடைய நிலைப்பாடை, அந்த புத்தகம் குறித்து உங்களோட நிலைப்பாடை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எங்கள் டமாரம் குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.